திருப்போரூர் அருகே வனப்பகுதியில் கரடியை பார்த்ததாக முதியவர் அளித்த தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் செம்பாக்கம் பகுதியில் வசித்து வரும் விஸ்வநாதன் காலை நேரத்தில் வளர்ப்பு நாயுடன் நடைபயிற்சி மேற்கொண்டுள்ளார். அப்பொழுது அவரது முன்னே சென்ற வளர்ப்பு நாய் வேகமாக திரும்பி ஓடி வந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது சுமார் 2 அடி உயரத்தில் கருப்பு நிற கரடி நாயை துரத்தியதாகவும் அச்சத்தில் விரட்டிய நிலையில் கரடி காட்டுப்பகுதிக்குள் சென்று மறைந்து விட்டதாகவும் விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து விரைந்த வனத்துறையினர் அங்கு நகம் பதிந்த விலங்குகளின் கால் தடயங்களை ஆய்வு செய்தனர். திருப்போரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கரடிகள் வாழ்வதற்கான சூழ்நிலை இல்லை என்றும் காட்டுப்பன்றி அல்லது முள்ளம்பன்றியை பார்த்து விஸ்வநாதன் கரடி என நினைத்திருக்கலாம் என்றும் வனத்துறையினர் தெரிவித்தனர். எனினும் வனப்பகுதிக்குள் யாரும் செல்லக்கூடாது என்றும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
முதல்ல வந்து நாய் ஓடிச்சு. எங்கள் நாய் ஓடும் போது நாய் ஓடி திரும்பி வந்துச்சு என்கிட்ட. வந்தவொடனே என்னடான்னு பார்த்தா நாய் ஏன்டா ஓடுதுன்னு பார்த்தா அப்புறம் பார்த்தா
எப்போதுமே விதி மேல பழி போடாதீங்க. இங்க ஒருத்தர் மெழுகுவர்த்தி பிசினஸ் செஞ்சு 20 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடுது முன்ன. அது முன்ன ஓடுது, நான் இங்கே நிற்கிறேன், அவ்வளோதான். நாய் கூட இருக்குது என் கூட.
அது கரடி தானா?
ஆமாம் ஆமாம் சார்.
இல்லை முள்ளம்பன்றியாக இருக்கலாம் இல்லையா?
இல்லை இல்லை, கரடி சார்.
நல்லா தெரியும்.
ஆ
எவ்வளோ பெருசாக இருந்தது நீங்கள் பார்த்த?
நல்லா பெருசு, இவ்வளோ பெருசு.
ஒரு எத்தனை கிலோ வரும்? எவ்வளோ ஹைட்டு வரும்?
அது இவ்வளோண்டு ஓடுது முன்ன.
எவ்வளோ ஹைட் வரும்?
நான் அங்கே நின்றுட்டேன், அவ்வளோதான். அங்கே அதுக்கப்புறம் அந்த குளத்து உள்ளே கூட போகல.
எந்த கலரில் இருந்தது?
இந்த கருப்பு கலர் சார். இந்த ஒரு ஃபோட்டோ காமிச்சார் பாருங்க, அப்போ பார்த்தேன் நான்.